ஏன் நண்பா வெய்லு கொழுத்துதுல இல்ல நாக்கு வறண்டு வரக்காஞ்சு போயிருக்கு.
என்ன இப்போ?
ஏதாச்சும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுப்பா. எப்ப வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா வாங்கி கொடுப்பா.
நீ என்ன குழந்தையா? எருமை மாதிரி இருக்க, ஐஸ்கிரீம் கேக்குற?
ஏன் எருமை மாதிரி இருக்கவன் ஐஸ்கிரீமே சாப்பிட மாட்டான்.
நம்ம ஊர் கொட்டாய்க்கு சித்தி வர வந்திருக்குதாமா. நானும் என் வீட்டுக்காரன் போறோம், நீங்களும் வர்றீங்களா?
நான் வரலடியம்மா. எங்க வீட்டுக்காருக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும். பொண்டாட்டிய சினிமா கூட்டு போற அளவுக்கு அவருக்கு எது நேரம்?
அட அவருக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிடு, நீ வா, மூணு பேருமா போவா.
நீ உன்ற புருஷனோட சோடி சேர்ந்துட்டு போவ, நான் என்னத்துக்கு நடுவால? அப்படி அந்த சினிமா பாக்கலன்னா குடியா முழிய போவோம்.
என்னடா அந்த குதிரை கொம்பு வச்ச கதையா பேசிட்டு இருக்க? சிறுசுல இருந்து உனக்கு சினிமானா அவ்வளவு உசுரே.
அது சரி, அப்ப இருந்தா போல எப்போ இருக்க முடியுமா? அன்னைக்கு என்னமோ புருஷன் வீட்டுக்கு போக போறங்கிற தைரியத்துல பெத்தவங்கள கூட மதிக்காம நடந்துக்கிட்டேன். ஆனா இன்னைக்கு புருஷனை விட்ட வேற கதி. அதனால அவங்க ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் நாமளும் ஆடித்தானே ஆகணும். அவர் முசலுக்கு மூணு கால்லாம் ஓன்னு தலையாட்டணும். என்னைக்காச்சும் புத்தி வந்து நாலு கால்லாம் அதுக்கும் தலையாட்டணும். போ போ பெரிய சினிமா. காலையில எழுந்து சாயங்காலம் வரைக்கும் என் புருஷனுக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கு. காப்பி வச்சு கொடுக்குறேன், தண்ணி காய வைக்கிறேன், சோறு போடுறேன், துணி துவச்சு போடுறேன், மாவாட்டி வைக்கிறேன். அன்னாட இந்த சந்தோஷத்திலே எனக்கு மனசு நிறைஞ்சு போகுது. இதுல சினிமா ஒரு கேடாக்கும். இதெல்லாம் பொம்பளையோட தலையெழுத்து.
இந்த
காப்பி தானே?
ஏ பாஞ்சாலி, எங்க நாகூர் டவுனுக்கா?
என்ன பாளையங்கோட்டை ஜெயிலுக்கு வர்றியா?
வர்றியா?
ஆ, நம்மள பார்த்துட்டு வண்டி நிக்காம போயிடுமா? இல்ல, வங்கனூர்ல நாடகம் போடுறதுக்காக கார்ல வந்தமா.
ஐ, நீங்க கார்ல?
கார்ல.
நீங்க கார்ல?
கார்ல.
எங்க புழுகுறீங்க? வாங்க போலாம். No touch.